ஜெகதாம்பாள் வந்து சூப்பரான அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஜெகதாம்பாள் வந்து யோசிக்கிறாங்க, தன்னோட குடும்ப சொத்தை எல்லாருக்கும் வந்து பிரித்து கொடுத்துடலாம், இனிமேட்டு நம்ம இந்த பொறுப்பை வந்து சுமந்துக்கிட்டே இருந்தால் அது மற்றவங்களை ஏமாத்துற மாதிரி அவங்கவுங்களுக்கு பொறுப்பை வந்து பிரித்து கொடுத்துருவோம். அவங்க பாடு எப்படி இருந்தாலும் என்னோடய கௌரவத்தை காப்பாற்றாமையாக விட்டுருவாங்க, நல்லபடியாக வந்து காப்பாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அந்த மீட்டிங்க்கான வேலை எல்லாத்தையும் நம்ம தமிழ்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. யாருக்கிட்ட நான் ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து கொடுக்க போகிறேனோ அவங்களோட ஏவி வந்து அந்த இடத்துல வந்து வரணுங்கிற மாதிரி சிபி பேரில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லா சொத்தையும் எழுதி வைக்கலான்ட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிபி பேசுகிறதெல்லாம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வரப்போ பாட்டியை பற்றி பேசுகிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஏண்டா என் பாட்டியோட பலவீனமே நான் என்ன சொன்னாலும் நம்புவாங்க, இதுக்கு தானே நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன எல்லா சொத்தும் உங்கள் பேரில் தானே எழுதி வைக்க போகிறாங்க, நீங்கள் தான் எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கணும். டேய் அதை அது எப்பப்போ பார்க்கணும் எனக்கு நல்லாவே தெரியும்டா, இருப்பினும் பாட்டி மாதிரியெல்லாம் நான் கடுமையாலாம் வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி ஜனா ஃபுட் ஒரு இடத்துல வந்து இருக்குது, அந்த இடத்துல சஸ்டெயின் ஆனால் போதும். என்றைக்காவது ஒரு நாள் வந்து சரியாக போகலன்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு வந்துடலாங்கிற மாதிரி யோசிச்சோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜெகதாம்பாள். இதை இவங்கிட்ட கேபினை திறந்து சத்தம் போட்டு பேசியெல்லாம் பத்து பைசாக்கும் வேலைக்கு இல்லை, நம்ம யாருக்கிட்ட இந்த பொறுப்பை வந்து கொடுக்கறது, இவனே இப்படி யோசிச்சானா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் எவ்வளோ பொறுப்பாக இருப்பாங்க. சொத்தெல்லாம் என் பேரில் இருக்கும்போதே கணேசன் என்றானா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவங்களுக்கு ஆர்டர் கொடுங்க அவங்களுக்கு ஆர்டர் கொடுங்கன்னு சம்மந்தமே இல்லாத தகுதியே இல்லாதவங்களுக்கெல்லாம் பிடிச்சி கொடுக்கணும்னு நினைக்கிறான். இதுவே அவன் பேர்லலாம் எழுதி வச்சானா என்ன ஆகும், இருபது முப்பது நாளில் எல்லாத்தையும் வந்து விற்றுட்டு நான் ஏமாந்துட்டேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் செய்கிற செயல் இப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் அவங்க நல்லா இருக்கணும்னு தானே நம்ம நினைக்க போகிறோம், அதை அவங்க புரிஞ்சிக்காம இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அம்மா இத்தனை நாளாக எதுக்காக ஆசைப்பட்டோமோ அந்த செயலை வந்து செய்ய போகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை காது குளிர வந்து கேட்குறோம். மாப்பிள்ளை கிட்ட சொத்து இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நம்ம வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் கணேசன்லேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு அப்படியே அந்த மீட்டிங் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தமிழ் வராங்க. யாரை கேட்டு இந்த பொண்ணு இங்கே வந்திருக்கா? அம்மா இந்த பொண்ணுக்கிட்ட தான் எல்லா பொறுப்பும் இன்றைக்கி ஃபங்க்ஷன் நடக்க வேண்டியது எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம பாட்டிதோட ஏற்பாடு தான், அதனால எதுவும் பண்ண முடியாது. ஃபங்க்ஷன் தானேங்க, முன்ன நின்று ஹோஸ்ட் பண்ண போகிறா, இதுக்கு என்னங்க பெருசாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? இந்த ஃபங்க்ஷனே வந்து நல்ல விதமாக வந்து வரப்போகுது. ஜனா ஃபுட்டோட அடுத்தது தலைமை தாங்க போகிறது யார் என்ன ஏதுன்னு எல்லாருக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுது. நல்ல நேரத்தில் சொல்ல போகிறாங்க நம்ம ஜெகதாம்பாள். அதுக்கான எல்லாம் இந்த பென்ட்ரைவில் வந்து இருக்குது. இந்த பென்ட்ரைவை வந்து ப்ளே பண்ணால் சூப்பராக வந்து வரப்போகுதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏம்மா சொல்லிக்கிட்டே இருக்க, ப்ளே பண்ணுமா அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் அந்த ஏவியில் யார் வரப்போகிறா? கணேசன் வந்து நான் தான் வரப்போகிறேன், எல்லா சொத்தும் எனக்கு தான் கொடுக்க போகிறாங்க, நம்ம வீட்லேயே வந்து அனுபவசாலி தான் நான் தானே, ஆனால் சூப்பர் அண்ணே அப்படின்னு சொல்லும்போது சிபி வந்து யோசிக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து யோசிக்கிறாங்க, என்னையா வந்து அசிங்கப்படுத்துகிறேன், என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னல, நான் உன் கூட எப்படியெல்லாம் வந்து லவ் பண்ணியிருப்பேன், நான் சொல்கிற அன்பெல்லாம் நீ புரிஞ்சிக்காமல் விட்டுட்டல, இப்போ பாரு உனக்கு இந்த சொத்தே கிடைக்காத அளவுக்கு ஆக போகுது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம தமிழோட ஃபோட்டோ தான் ஏவியில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க சிரித்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே, ஏய் என்னடி காமெடி பண்ணிகிட்டு இருக்கியா, நாங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா நீ எதுக்குடி உன்னோட ஏவியெல்லாம் வந்து இங்கே வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்க, மரியாதையாக இவளை இந்த இடத்த விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற கோவத்தை எல்லாத்தையும் கணேசன் அவங்க ஒய்ஃபு தங்கச்சி எல்லாரும் தமிழரசியை துரத்தணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜெகதாம்பாள். ஏய் நிறுத்துங்கடா, எனக்கு தெரியாதா யார்கிட்ட பொறுப்பை கொடுக்கணும், யார் கரெக்டாக வந்து நடந்துப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும் தமிழரசியோட பொறுப்பை பற்றி அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு ஒன்றும் புரியாமல் அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம ஜெகதாம்பாள். சரி அதுக்குன்னு நீங்கள் யார்கிட்ட வந்து பொறுப்பை கொடுப்பீங்களோ அவங்களோட ஃபோட்டோ தானே ஏவியில் போடுறதா இருந்துச்சு, இப்படியெல்லாம் வந்து நடந்துச்சுன்னா எங்களுக்கு கோவம் வராதா? இத்தனை வருஷம் நாங்கள் இதுக்காக தானே காத்துட்டு இருந்தோம், காத்துக்கிட்டு இருந்தவனுக்கெல்லாம் பொறுப்பை கொடுக்க முடியாதுப்பா, பொறுப்பை யார் நல்ல விதமாக வந்து கவனிப்பாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே கணேசன் வந்து பேசுகிறாங்க. சரி உங்கள் மனசை பொறுத்த அளவுக்கு நான் பொறுப்பான ஆள் இல்லைன்னே வச்சுக்கிட்டோம், எப்படி இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு தானே வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே அது யாராக இருக்கும், மாப்பிள்ளையாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது இருக்கலாம், சொல்லுங்கள் அந்த ஒரு நபர் யாருன்னு எங்களுக்கு இன்றைக்கே தெரிஞ்சிடணும், இல்லை நீங்கள் தான் கண்டினியூவாக வந்து வேலை பார்க்க போகிறீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா நான் என் பொறுப்பை தான் விட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், அந்த பொறுப்புக்கு திறமசாலி யார் தெரியுமா, கடுமையாக வந்து உழைக்கணும், என்றைக்கா இருந்தாலும் எப்போயா இருந்தாலும் உழைப்புன்னு வந்துட்டா தன்னோட நூறு சதவீதத்தையும் அதை பற்றியே யோசித்து எப்படி செய்யலாங்கிறத திட்டம் போட்டு காய் நவுத்தி சாதனை பண்ணி காட்டணும், அவங்களுக்கு தான் இந்த கௌரவத்தை கொடுப்பேன், நீ இந்த கௌரவத்துக்கு ஏற்ற ஆளா சொல்லு கணேசா, அப்படி ஏற்ற ஆளாக இருந்தால் முன்னாடி வானோன்னே அவங்க உட்காந்துடுறாங்க. அதே மாதிரி கேட்குற எல்லாருக்கும் பதிலே சொல்லாமல் இருக்கும்போது சரி அந்த ஒரு நபர் யார் அதையாவது சொல்லுங்கள், அதான் ஏவியில எல்லாம் பார்த்துட்டீங்களே அந்த பொண்ணு தான் தமிழ் அரசி தான் என்னோடய சொத்துக்கு எல்லாத்துக்கும் வாரிசு அப்படின்னு சொன்னோன்னே சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் புரியல. சும்மா நீங்கள் காமெடி பண்ணாதீங்க, நான் காமெடி பண்ணுறேன்னா இந்த ஜெகதாம்பாள் ஒரு முடிவு எடுத்துட்டா அவ்வளோதான், ஒட்டுமொத்த சொத்தையும் தமிழ் பேரில் எழுதி வச்சுட்டாங்க நம்ம ஜெகதாம்பாள். தமிழரசிக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. பாட்டி அவன் நேத்தி வந்தவ, என்னைக்கு வந்தவன் முக்கியம் இல்லைப்பா, என்ன செய்கிறா எவ்வளோ பொறுப்பாக இருக்கான்னு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே சிபிலேருந்து எல்லாரும் செம கடுப்பில் இருக்காங்க. நம்ம தமிழரசிக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினச்சாலே அவங்களுக்கே தூக்கி வாரி போடுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.